இப்போ நம்ம வந்து ஒரு பதிவு பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்? உக்ரைன் வாரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த உக்ரைன் வாரை பற்றி ஏற்கனவே நான் வந்து உக்ரைன் வார் தொடங்கி ஒரு பத்தாவது நாளில் ஒரு பதிவு போட்டேன். அப்போ சொன்ன விஷயத்துக்கும் இப்போ நடந்திருக்கிற விஷயத்துக்கும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. இப்போ ஆயிரம் நாளாக கடந்துருச்சு. இந்த ஆயிரம் நாளில் என்ன சாதனை பண்ணாங்க உக்ரைன், என்ன சாதனை பண்ணாங்க போர் செஞ்சு, அல்லது ரஷ்யா என்ன சாதனை பண்ணாங்க போரை நடத்தி அப்படின்னு பார்க்கணும். இதில் யாருக்கு லாபம்? அமெரிக்கா தலையிட்டுச்சு, நேட்டோ தலையிட்டுச்சு. அதனால் வந்து ரஷ்யா வந்து உக்கிரமான போர் செய்யாமல் அவங்க ஆரம்பத்திலேயே ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னாங்க, ஒரு வாரத்தில் முடிஞ்சிடும், பத்து நாளில் முடிஞ்சிடும், சமாதானம் ஆகிடுவோம், சமாதானம் பண்ணிடுவோம், அந்த மிரட்டி ரஷ்யாவை பணியை வச்சிடலாம் அப்படின்னு பல்வேறு கட்டடத்தை பார்த்துருப்போம். இருந்தாலும் ரஷ்ய அதிபர் ஸ்டார்டிங்லேயே சொன்னார், இது நீண்ட கால போராக இருக்கும், அதே மாதிரி மைல்டு அட்டாக்காக தான் இருக்கும், பெரிய வார்னு இதை சொல்ல முடியாது, மிலிட்ரி ஆக்ஷன் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தார். சரி, இவ்வளோ நாள் அந்த பத்து பத்தாவது நாள் என்ன சொல்லியிருந்தேன் அப்படிங்கிறத நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். நிறைய அதில் ஒரு சில விஷயங்களை இப்போ ரீகால் பண்ணி பார்ப்போம். இந்த ஜெலன்ஸ்கியினுடைய விஷயத்தை வந்து சொல்லியிருந்தோம். அந்த போரில் வந்து ரஷ்யாவினுடைய கோரிக்கை என்னவாக இருந்துச்சு? ரஷ்யா வந்துட்டு நேட்டோவில் சேரக்கூடாதுன்னு சொல்லுச்சு. அது நேட்டோவில் சேரக்கூடாதுங்கிறதுக்கு அதுக்கு பாரம்பரியமான ஒரு காரணம் இருந்துச்சு. உக்ரைன் வந்து ஒரு மாநிலம் மாதிரி சோவியத் யூனியனோட இருந்தபோது ரஷ்யா கூட இருந்துச்சு. உக்ரைனுடைய பலனில் அல்லது பெனிஃபிட்டில் தான் பெனிஃபிட்டெல்லாம் வந்து ரஷ்யாவினுடையது. ரஷ்யாவினுடைய அணு உலை, ரஷ்யாவினுடைய டெக்னாலஜி, ரஷ்ய இராணுவம் எல்லாமே ரஷ்யாவை சார்ந்து இருந்த ஒரு நாடு எதிரி நாட்டோட கூட்டு சேர்றதை விரும்பாமல் நேட்டோ அமைப்பில் சேர வேண்டாம்னு சொல்லுச்சு. ஏன்னா இதை சாதகமாக பயன்படுத்தி நேட்டோ அமைப்பு வந்து ரஷ்யா உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கிற காரணத்தினால ரஷ்யாவை தாக்க நேரிடும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளுக்காக வந்துச்சு. ஏன்னா இப்போ இந்த உக்ரைனை பிடிச்சா ரஷ்யாவினுடைய உக்ரைன் துறைமுகத்தை கைப்பற்றினா ரஷ்யாவை வீழ்த்துறதுக்கோ ரஷ்யாவை கட்டுக்குள் கொண்டுட்டு வரத்துக்கோ உக்ரைன் உதவியோட அவங்க வந்து ஒரு விஷயத்தை செய்ய முடியும். இப்போது நேட்டோ வந்து உக்ரைன் சேர்ந்துச்சுன்னா உக்ரைனுடைய எல்லா விஷயங்களுக்கும் வந்து நேட்டோ வந்து தலையில் தலை காட்டிக்கிட்டு இருக்கும். அல்லது பிரச்சனைனா வந்து நேட்டோ படைகளை கொண்டாந்து உக்ரைனை சுற்றி நிறுத்தும், இப்போ படைத்தளத்தை அமைக்கும், போர் தளவாடங்களை கொண்டுக்கிட்டு வரும், அப்புறம் பல்வேறு இடைஞ்சல்கள் கொடுக்குங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான். இதை விரும்பாத இப்போ ரஷ்ய அதிபர் படையெடுக்கிற படையெடுக்கிறதா இல்லை படையெடுக்கிற மாதிரி சிறு சிறு இது விஷயமோ செய்ய ஆரம்பித்தார். அப்பயே வந்து ஒரு முடிவு எடுத்துருக்கணும் ஜெலன்ஸ்கி. ஜெலன்ஸ்கி வந்து என்ன சொன்னாங்க முதல்ல ஸ்டார்டிங்கில், நான் இப்போ ஆப்கானோட ஒப்பிட்டு சொன்னேன். என்ன சொல்லியிருந்தேன்? ஆப்கானை வந்து தலிபான் பிடிக்கும்போது அந்த ஏற்கனவே இருந்த ஆப்கான் அதிபர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நாட்டை விட்டு வெளியேறினார். என்ன சொன்னார்? நான் இதுவரை கட்டமைச்ச அந்த அடிப்படை வசதிகள்லாம் வந்து பத்தாண்டு கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்கிறேன். அதை இப்போ போர்னு வந்து நான் உங்களை எதுக்க போகுது, அதெல்லாம் அழிக்கப்படும், அது திரும்ப உருவாக்குறது கஷ்டம், நாட்டு மக்கள் கஷ்டப்படுவாங்க, அதுக்கு அவனே ஆண்டுட்டு போகிறான் அப்படின்ற மாதிரி அவர் வெளியேறினார். அதை அவரை வந்து கோழைன்னு சொல்ல முடியாது. நாட்டு மக்கள் மேலே இருந்த ஒரு அன்பு அவருக்கு சொல்லலாம். அல்லது நாட்டை ஒரு திரும்பி பழையபடி கட்டமைக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது அவர் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த ஜெலன்ஸ்கி இவர் ஒரு எப்படி காமெடியன் தானே, அவர் வந்து நேச்சுரலாக ஒரு ப்ரொஃபஷன் காமெடியன். அதனால் வந்து அவருக்கு வந்து அரசியல் விஷயங்கள் வந்து ஏதோ சாதாரணமாக நினச்சிக்கிட்டு ஏதோ யாரோ உதவிக்கு வந்தால் நம்ம எதிரி பலமான எதிரி அடிச்சிடலாம்னு நினைக்கிறார். அப்பயே சொல்லியிருந்தேன், ரஷ்யாவுக்கு வந்து பழைய ஆயுதங்களை மட்டும் அழிக்கிற வேலை தான் அதுக்கு, புது ஆயுதங்களை ஆயுதங்களை உபயோகப்படுத்தாமல் இது போற முடிக்கும் அப்படின்ட்டு. இன்றைக்கி தான் இப்போ தான் புது ஆயுதத்தை எடுக்கவே ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரம் நாளாக அவங்ககிட்ட இந்த பழைய ஆயுதங்களை அழிக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து போதுமானதாக இருந்துச்சு. நேட்டோ படையும் அதே மாதிரி தான் பழைய ஆயுதங்களை தான் அழிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் அமெரிக்கா அவங்களுக்கு புது ஆயுதங்களையோ புது விஷயமான எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஏவுகணையோ விமானங்களோ அல்லது லாங் ரேஞ்ச் மிசைலையோ கொடுக்கல. இது வரைக்கும் ரெண்டு பேருக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு? அமெரிக்கா சைட்லேயும் நேட்டோ சைட்லேயும் யூரோப்புக்கிட்ட இருந்த பழைய ஆயுதங்களை எல்லாம் கொடுத்து கொடுத்து உக்ரைன் கணக்கில் எழுதிட்டாங்க. என்னது? பழைய ஆயுதங்களை கொடுத்து அதை வந்து அழிக்க வேண்டிய பொருள், அந்த அழிக்க வேண்டிய பொருளை எப்படியோ வந்து உக்ரைனுக்கு விற்று காசு பார்த்துட்டாங்க. ரஷ்யா என்ன பண்ணுச்சு, எப்படியோ அதுக்கிட்டே இருக்கிற பழைய இதுக்கு முன்னாடி இருந்த தொழில்நுட்பத்தில் இருந்த அத்தனை ஆயுதங்களும் அழிச்சு தான் ஆகணும். ஏன்னா ஒரு இருபது முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அது உற்பத்தி செஞ்சு அது படைகளில் வச்சிருந்த அனைத்து ஆயுதங்களையும் அழிச்சே ஆகணும். அழிக்கிறது என்ன பண்ண முடியும்? வேறு நாட்டுக்கு கொடுக்க முடியாது. கொடுத்தா அது பிரச்சனை. இப்போ ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. நேட்டோவில் இருக்கிற ஆயுதம் ரஷ்யாவிட்ட போனால் அவங்க தொழில்நுட்பம் தெரிஞ்சு போயிடும். ரஷ்யா கிட்ட இருக்கிற ஆயுதம் இது யூரோப்பிய படைகளுக்கு போச்சுனாலும் அல்லது அவங்க சார்ந்த நாடுகளுக்கு போச்சுனாலும் அவங்க தொழில்நுட்ப பிரச்சனை அல்லது டெக்னாலஜி விஷயங்கள்லாம் தெரிய தெரிய நேரிடும். அதனால அவங்களுக்கு பிரச்சனை. ஆனால் இந்த ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்குரிய ஆயுதங்களை அழிக்கணும். அதுதான் அவங்களோட நோக்கம். அவங்க காசுலேயே அழிக்க முடியுமா? அவங்க காசுல அழிக்காமல் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ரஷ்யா அவ வேணா அவங்க காசுல அழிச்சாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து படிப்படியாக உக்ரைனோட போர் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சாங்க. ஆனால் இந்த அமெரிக்கா யூரோப்பிய நாடுகளுக்கு சப்ளை செஞ்சிருந்த எல்லா ஆயுதங்களையும் உக்ரைனுக்கு உதவி செய்யுங்கிற பேரில் அவங்களுக்கு கொடுத்து அழிக்க வச்சுட்டாங்க. இப்போ யூரோப்பியன் யூனியனுக்கு வருமானம் ஆகிப்போச்சு. ஏதாவது ஒரு விதத்தில் சும்மா கொடுக்க மாட்டாங்க யாரும். ஏதாவது ஒரு விதத்தில் திரும்ப ஆதாயத்துக்காகத்தான் உக்ரைனுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த வாங்கின கடனுக்கு என்ன இருபது வருஷம் வட்டியோட கட்டுவாங்களா, இல்லை அதுக்கப்புறமும் கட்டிக்கிட்டு இருப்பாங்களான்னு தெரியாது. இந்த போரில் உலக நாடுகள் எல்லாம் வந்து லாஸ் ஆச்சு.
எண்ணெய் விலை உயர்ந்துச்சு, யூரோப்புக்கு கேஸு இதெல்லாம் தட்டுப்பாடு, இப்படி ஒவ்வொரு நாடும் தட்டு பிரச்சனையில் மாட்டுச்சு. இது பொருளாதாரம் சீரழிஞ்சிச்சு, எல்லாம் நடந்துச்சு. இந்த அமெரிக்கா டாலர் மட்டும் ஏறிக்கிட்டே போகுது. அமெரிக்காவில் வந்து எந்த வித பாதிப்பும் ஏற்படலை. அப்படின்னா என்ன, இந்த போர்னால அதிக பலனடைஞ்ச ஒரு நாடு அமெரிக்கான்னு சொல்லலாம். இப்போது உக்ரைனை சொல்லும்போது சொல்லியிருந்தேன், அவங்க கோரிக்கை ஒன்று தான் சொல்ல கிட்டத்தட்ட இருந்துச்சு. அதாவது ஜெலன்சிக்கு பதிலாக வேற ஒருத்தர் வந்துட்டா அவங்களுடைய கொள்கை மாறிடும், மாறினா இந்த போர் நடக்காது அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அதைத்தான் நானும் சொல்லியிருந்தேன். ஜெலன்ஸ்கி மட்டும் இதை விட்டுட்டு அந்த நிர்வாகத்தில் வேற ஒருத்தர் பொறுப்பாளர் இருந்திருந்தாங்கன்னா இந்த ஆயிரம் நாள் போரே நடந்திருக்காது. பல லட்சம் பேர் அகதிகளாக உலகம் முழுக்க பறந்திருக்க வேண்டியதில்லை. பல லட்சம் பேர் வீடை இழந்து அகதி முகாமுக்கு போயிருக்க வேண்டியதில்லை. பல லட்சம் குழந்தைகள் வந்து பரிதாபமாக கஷ்டப்பட்டிருக்க வேண்டியதில்லை. பல லட்சம் பேர் உயிரை இழந்திருக்க, உயிரையோ அல்லது கை கால்களையோ ஊனமாய் போயிருக்க வேண்டியதில்லை. இத்தனைக்கு காரணம் யாருன்னா ஒரு தனிநபர். ஒரு தனிநபரோட ஈகோனால ஒரு போரே நடந்துச்சு. நாங்கள் நேட்டோவில் சேர்ந்தே தான் ஆகணும். இப்போ சேரலைன்னா என்ன, அப்படி என்ன பேராபத்து அந்த உக்ரைனுக்கு இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஒரு ஈகோ, ரஷ்யாவை எதுக்கணும் அல்லது ரஷ்யா மாதிரி நம்மளும் பலமான நாடு ஆகணுன்ட்டு. ஏற்கனவே ஒரு பலமான ஐரோப்பிய நாடு தான் வந்து உக்ரைன். அவங்க ஏன் போய் வந்து ரஷ்யாவை எதுக்கணும்னு தெரியல. நல்லா இருந்த ஒரு நாட்டை நாசம் பண்ணின பொறுப்பு வந்து இந்த ஜெலன்சிக்கு உண்டு. இப்பயும் பாருங்க என்ன நடந்துக்கிட்டு இருக்குது. இப்பயும் ஜெலன்சிக்கு வந்து கடைசியாக என்ன ஆக வேண்டியிருக்கும்? ஒன்று, மக்கள் பிரச்சனை தீக்குனா அந்த பொறுப்புல இருந்து வெளியில் வந்தாலும் இந்த பிரச்சனை முடிய போகிறதில்ல. பத்தாவது நாள் சொன்னதுதான் ஆயிராவது நாள்லையும். இது எப்படி இந்த போர் முடிவுக்கு வரும்? முடிவுக்கு வரும்போது என்ன இவங்க அடைஞ்சிட்டாங்க? இவங்க நாட்டு ஆயுதத்தை உபயோகப்படுத்தி இவங்க ரஷ்யா ஆயுதத்தை அழிச்சாங்க, அல்லது ரஷ்யர்கள் இவங்க நாட்டு பரப்புக்குள்ளே வந்துட்டாங்க, அவங்கள அழிச்சாங்க. சரி, இந்த இந்த பேட்டில் ஃபீல்டு எங்கே இருந்துச்சு? இந்த போர்க்களமே உக்ரைன் நாட்டுக்குள்ளே தான் நடந்துச்சு. இந்த பேட்டில் ஃபீல்டு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்ய நாட்டுக்குள்ளே போகவே இல்லை. இப்போ உலக நாடுகள் எல்லாம் ஆயுதத்தை கொடுத்தும் இவங்களால வந்து போரில் ஜெயிக்க முடியாது. இவங்க நாட்டில் இவங்க நாடு இன்னொரு நாட்டில் ஆயுதம் வாங்கி இவங்க நாட்டு மக்கள் அழிச்சாங்க. இவங்க நாட்டு கட்டிடங்கள், உடைமைகள் எல்லாத்தையும் அழிச்சாங்க. பொது இதெல்லாம், அதாவது மின்சாரம், இந்த மாதிரி ஏர்போர்ட்டு, இந்த மாதிரி குடோனு, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து இவங்களுக்குள்ளேயே அழிச்சுக்கிட்டாங்க. இதை கட்டமைக்கிறதுக்கு ஒன்றும் ஆயுதம் வாங்கின காசை இவங்க இன்னும் எத்தனை வருஷத்துக்கு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அல்லது இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிப்படை வசதிகள் கட்டுமானங்களை வந்து இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு கட்டி முடிப்பாங்களான்னு தெரியாது. இதுக்கு அப்புறம் இந்த போர் செஞ்ச கணக்கு கடன் இது என்ன எத்தனை வருஷத்தில் முடியும்னு தெரியல. ஒரு மக்கள் ஒரு ஒரு நாட்டுக்கு பிற நாட்டுக்கு அகதிகளாக போயிட்டாங்கல்ல, அந்த அகதிகளாக போனவங்களாம் இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு திரும்பி நாடு திரும்பி அவங்க ந ஒரு நம்ம இலங்கை அகதியை பார்க்குறோம். எத்தனை வருஷமானாலும் போர் முடிஞ்சு இன்னும் அவங்க நார்மல் லைஃபுக்கே வரல. இந்த ஒரு சின்ன பகுதியில் இருக்கிறவங்களே நார்மல் லைஃப்க்கு வர முடியாத போது, ஒரு உக்ரைனில் பறந்து விரிஞ்ச உக்ரைனில் நாலு கோடி பேர் இருக்கிற இடத்துல எவ்வளவோ பேர் வெளியேறிட்டாங்க. இவங்க நார்மல் லைஃப் ஏறதுக்கு இன்னும் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக ஐம்பது வருஷமாக ஆகும். போனவங்க போன பக்கம் இருந்துக்குவாங்க. இந்த போனவங்க போன பக்கம் இருந்ததுனால அவங்க தொழிலாளர்கள் டெக்னிக்கலாக வந்து நல்ல நாலேஜபிள் பர்சன்லாம் வெளியேறிட்டாங்க. அவங்க கண்டிப்பாக திரும்பி வரப்போகிறது கிடையாது. ஏன்னா அதே மாதிரி அமைப்புகள் உருவாக போகிறது கிடையாது. வாய்ப்புகள் கூடிய சீக்கிரத்தில் விரைவாக இருக்க போகிறது கிடையாது. அதனால் போன இடத்துல இருக்க தான் பார்ப்பாங்க. இவங்களுடைய தொழில்நுட்பம் பாதிக்கப்பட்டு இவங்களுடைய நாலேஜபிள் பர்சன் எல்லாம் வெளியேறி திரும்பி வந்து கட்டமைக்கிறதுலையும் திரும்பவும் சிரமம் ஏற்படும். இன்னும் உக்ரைன் பாதிப்பை பற்றி.